எல்லாத்துக்கும் வணக்கங்க. Kumar Hi tech Nursery YouTube channel சார்பாக எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா பாக்கு தமிழ்நாட்டுல பாக்கு சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் பாத்தீங்கன்னா, வியாபாரிக்கு ஒரு மொத்த குப்பைக்கு வந்து பேசி விட்டுருவாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 4 லட்சம், 5 லட்சம், ஈல்டு பொறுத்து ஒருத்தருக்கு வந்து 6 லட்சம் மட்டும் ஒரு ஏக்கருக்கு கொடுத்து பேசி விட்டுருவாங்க. ஆனா நீங்க கர்நாடகால மங்களூர் சைட்ல பார்த்தோம்னா, பொதுவா வந்து பெருவாரியான விவசாயிகள் வந்து பாக்கு, பச்சை பாக்கு வந்து அவங்களுக்கு வியாபாரிக்கு தர்றதில்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வரக்கூடிய அவங்க தோட்டத்துல விளையக்கூடிய பாக்கை வந்து களத்துல காய போட்டுட்டு பாக்கு வந்து நல்லா காய வச்சுதான் கொடுக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வந்து 500, 550 ரூபா மட்டும் போயிட்டு இருக்குது. இப்போ நீங்க பச்சை பாக்குல எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50, 55 ரூபா ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது. ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோ போடும்போது உங்களுக்கு 1 கிலோ பாக்கு வந்துருது, ட்ரைடு பாக்கு வந்துருது. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயும் வந்து பாக்கு காய வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு லாபம் வருது. அந்த வகையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் வந்து மங்களூருக்கு வந்திருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஐயா ஸ்ட்ரக்சர் வந்து போட்டிருக்கிறாரு. இது பாத்தீங்கன்னா சோலார் ட்ரையர், சோலார் ட்ரையர் வந்து போட்டிருக்காங்க. ஐயா போட்டிருக்கிறாரு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கு வந்து எல்லாம் இங்க இருக்கிற வந்து பெருவாரி விவசாயிகள் வந்து களத்துல காய வச்சிருக்காங்க. இப்போ அட்வான்ஸா போய் சோலார் ட்ரையர்ல வந்து காய வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன பெனிஃபிட் பாத்தீங்கன்னா, நீங்க சாதாரணமா களத்துல போய் காய போட்டீங்கன்னா பாக்கு வந்து 2 மாசம் ஆகும் நல்லா காயஞ்சு வர்றதுக்கு. ஆனா இந்த சோலார் ட்ரையர் மூலியமா உங்களுக்கு வந்து ஒரே மாசத்துல பாக்கு வந்து நல்லா காஞ்சிருது. காஞ்சு போது விற்பனை வாய்ப்பு பண்ணலாம். அதே மாதிரி ஒரு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் திங்கிங்ல போய் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல இப்போ வந்து நிறைய தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தோட்டத்துல இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ நிறைய போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மழை காலத்துல வந்து நமக்கு நல்லா யூஸ் ஆகும். இந்த சோலார் ட்ரையருங்கிறது வந்து மழை காலத்துல வந்து ரெய்னி சீசன் நல்லா யூஸ் ஆகும். அது ஒரு பெரிய பெனிஃபிட். அதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ. சார், நம்ம பேர் சார், நம்ம எஸ் நேம் சார் நம்ம?
ನೇಮು ನರಸಿಂಹ ಕಜೆ.
நரசிம்மா கதிர். ஓகே.
ಕಬಕ.
கபகா. நம்ம நரசிம்ம.
ಪುತ್ತೂರು ತಾಲೂಕು.
Okay sir.
Kabaka.
Kabaka. Okay sir. How much, what's the cost of it?
Cost?
ஆமா, cost.
Cost 1,02,000.
1,02,000 sir. What is area sir, square feet area sir?
Square feet.
எந்த ಎಷ್ಟು ನೀಳ சார், நீள sir?
1000 square feet இருக்கு.
1000 square feet, 1000 square feet sir. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ருபீஸா?
ಅಲ್ಲಲ್ಲ, ಒಂದು ಸ್ಕ್ವೇರ್ ಫೀಟಿಗೆ 900.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்களா sir? Okay sir. Sir, இது what is benefit sir? என்ன உங்களுக்கு சோலார் ட்ரையர்ல what is benefit sir?
ಪ್ಲೇನ್ ಆದರೆ ಅದೇ.
ஆமா சார், மழை காலத்துல யூஸ் ஆகும். ஓகே.
ಹೌದು.
தென் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திங்கள்ல உங்களுக்கு ட்ரை ஆயிடுச்சு.
ರೈಟ್.
அப்படிதான் சார்? ஆமா. ஐயா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து கிட்டத்தட்ட 1,02,000 செலவு பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காரு. மழை காலத்துல கண்டிப்பா நல்லபடியா யூஸ் ஆகுது. ஏன்னா இங்க இருக்க பெருவாரிய விவசாயிகள் வந்து பாக்க வந்து காய வைக்கிறதுனால மழை காலத்துல காய வைக்கிற யூஸ் ஆகுது. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துல இந்த இது வந்து காஞ்சிருக்கு, பாக்கு வந்து காஞ்சிருக்கு. நீங்க பாருங்க, புள்ளாரு பாருங்க எப்படி இருக்கும்.
ಹೌದು.
இதான் ஸ்ட்ரக்சருங்க. இது இப்படி இப்படி வந்து காய வச்சிடுறாங்க. கீழே பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு சார்.
ಇಲ್ಲೇ ಕೊಂಡು ಹೋಗ್ತೀರಾ? ಇಲ್ಲೇ ಕೊಂಡು ಹೋಗ್ತೀರಾ?
இல்லை சார், ஆமா, கிடா பண்ணு சார், கிடா பண்ணு.
ನಿಮ್ಮ ಊರಲ್ಲಿ ಉಂಟಾ? ಹಾಂ.
பொதுவாக வந்து எந்த ஒரு விவசாயத்திலுமே வந்து நம்ம மதிப்பு கூட்டி வித்தால் மட்டும்தான் விவசாயிகளுக்கு வந்து லாபம் கிடைக்கும். நம்ம வந்து பாக்க வந்து பொறிச்சு அப்படியே பழப்பாக்க வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கும், இந்த வியாபாரி கொடுக்கும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட லாபம் தான் ஆகுது. இதே என் ப்ராடக்டா இந்த மாதிரி வந்து நம்ம சோலார் ட்ரையை போட்டு நம்ம காய வச்சு பாக்க கொடுத்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் வருமானம் வந்து ஒரு மடங்கு 1.5 மடங்கு எச்சா வருது. அதனால விவசாயிங்க வந்து வேல்யூ ஆடட் பண்ணி ஒரு பொருளை வித்தா தான் லாபம் வரும் அப்படின்னு தான் நம்ம இதை நினைக்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எங்களுடைய Kumar Hi tech Nursery YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
Thanks.
மறக்காம பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சிருங்க. ஐயாக்கு வந்து ஐயா ரொம்ப ரொம்ப நமஸ்காரம் சார், thank you. எங்களுக்கு ஒரு வேல்யூவான இன்ஃபர்மேஷன் வந்து ஐயா கொடுத்தாரு, அதுக்காக அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir, thank you, thank you, thank you.